என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். உன்னை காயப்பாடுதியே உறவினர்கள் பற்றி கூற வந்துள்ளேன். என் மகனே, என் மகளே, உங்க இருதயத்தில் இருக்கிற கஷ்டங்களை நான் அறிவேன். உங்க கண்ணீரை நான் பார்த்தேன். உங்க துக்கங்களை நான் உணர்ந்தேன். நான் உங்க கூட இருக்கிறேன். எங்கேயும் போகாமல் என் சிநேகத்தில் நீங்க வசிக்கலாம். என் சாந்தியில் நீங்க ஓய்வு பெறலாம். உங்க வாழ்க்கையில் வர துன்பங்கள் எல்லாம் ஒரு காரணத்தினால் வருது. நான் உங்க பாதையில் நடக்கிறேன். உங்க பாரமெல்லாம் நான் தாங்கிக் கொள்கிறேன். என் வசனத்தை கேட்டு என் மேல் நம்பிக்கை வையுங்கள். உங்க மனத்தில் இருக்கிற பேய்கள் நான் போகச் சொல்கிறேன். அவை உன்னை பிடித்து வைக்காமல் என் வசனத்தால் விடுபடுவோம். நான் உங்க மேல் உள்ள அன்பு முழுவதும் கடல் போல பெரியது, வானம் போல உயர்ந்தது. என் குழந்தை, நீங்க எந்த காரியத்தில் தயக்கம் கொள்கிறாயோ, எந்த விஷயத்தில் பயப்படுகிறாயோ, அவையெல்லாம் என் கைகளில் இருக்கு. நான் உங்க பூமிநாதனே, உங்க வானம் ராஜாவே. என் இருளில் நீங்க நடக்கும்போது யாரும் உங்களை தொட முடியாது. என் ஒளியில் நீங்க மறையும் போது யாரு உங்களை கண்டுபிடிக்க முடியாது. உங்க இருதயம் கஷ்டப்பட்டிருக்கிறதே தெரியுது. உங்க ஆத்மாவின் துன்பம் நான் உணர்ந்திருக்கேன். ஆனால் என் குழந்தை, இது தொடரும் ஒரு வேலை இல்லை. நான் உங்க வாழ்க்கையில் வருகிற பரீட்சைகள் மூலம் உங்களை சுத்திகரிக்க நினைக்கிறேன். பொண்டு போல நீங்கள் வெளியே வருவீங்க, வெண்ணெயம் போல சுகந்தமாக மாறுவீங்க. உங்க கஷ்டங்கள் எல்லாம் ஒரு ஆசீர்வாதமாக மாறும். உங்க கண்ணீர் எல்லாம் ஆனந்தமாக மாறும். என் வாக்கினால் மட்டுமே இது சாத்தியம் முடியும். உங்க குடும்பத்தில் இருக்கிற பிரச்சினைகளையும் நான் தீர்த்து வைக்கிறேன். உங்க மகள் மகனின் மேல் இருக்கிற கவலையும் உங்க ஆண்ட பெண்களின் மேல் இருக்கிற அதரவும் யாவையும் நான் உணர்ந்திருக்கேன். அவங்க எல்லாரும் என் கைகளில் இருக்கிறாங்க. நான் அவங்கள் வாழ்க்கையையும் ஆட்சியை செய்றேன். உங்க வீட்டில் சாந்தி இறங்கும், அன்பு விரியும், ஆசீர்வாதம் பெருகும். எல்லா துன்பங்களும் போகும், எல்லா கஷ்டங்களும் மாயும். என் சிநேகத்தால் நிறைய தோகை வரும். நான் உங்க ரோகங்களையும் சுகரித்துகிறதே. உங்க உடல் வியாதிகளை நான் தீர்த்து வைக்கிறேன். என் தொட்டால் சுகப்படுவார்கள். என் நாமத்தால் ரோகங்கள் ஓடிப்போகும். உங்க உடம்பில் இருக்கிற எல்லாவிதமான வலிகளும் போகும், எல்லா கொழைகளும் மாயும். என் ஆத்மா உங்க ஆத்மாவோடு இணைந்து கொள்கும்போது புது ஜீவன் உங்க உள்ளுளே பிரவேசிக்கும். புது சக்தி, புது ஆசை, புது உயிர் எல்லா உங்களுக்கு கிடைக்கும். என் ருதிரத்தால் நான் உங்களை விலை வாங்கினேன். என் ஜீவனால் நான் உங்களை மீடு வாங்கினேன். உங்க வேலையில் இருக்கிற கட்டினங்களையும் நான் நிவர்த்தி செய்றேன். உங்க கையில் இருக்கிற எல்லா படங்களையும் வெற்றி பாண்ண மாதிரி ஆக்குவேன்.
உங்க சாமர்த்தியம் அதிகமாகிடும். உங்க ஞானம் பெருகும். உங்க புத்தி தெளிவாகிடும். நான் உங்க கூட இருந்தேன். யாவும் உங்க கால்களை தொடாமல் விடும். உங்க பயணங்கள் எல்லாம் சப்பளமாகிடும். உங்க ஆசைகள் எல்லாம் பூர்ணமாகிடும். நான் உங்க வழிநடிகளை நடத்திக் கொள்கிறேன். என் குழந்தை, உங்க மனதைரியம் குறைவாக இருக்கிறது தெரியுது. உங்க ஆசைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது என்று நான் பார்க்கிறேன். ஆனால் என் சிநேகிதா, நான் இருக்கேன் என்று மறக்காதீங்க. என் சக்தி உங்க தோற்பலத்தை பலமாக மாற்றும். என் அனுக்கிரகம் உங்க ஜீவனத்தில் ஓடிக்கொள்கும். நான் உங்களுக்காக மிருகங்களின் முன் நடக்கிறேன். உங்களுக்காக பருவங்களின் மேல் ஆட்சியை செய்கிறேன். பிரகிருதி கூட என் வசனத்துக்கு கேட்படுதிருகு. நான் சொல்றபடியே எல்லாம் நடக்கும். உங்க பாதிரகம், உங்க பூஜை, உங்க ஸ்தோத்திரங்கள் யாவையும் நான் கேட்டுக்கொள்கிறேன். உங்க பிரார்த்தனை என் கைகளில் எருது போகுது. என் அப்பா கூட சேருது. உங்க வார்த்தைகள் என் இருதயத்தை ஸ்பரிசிக்குது. உங்க வணங்கை யாவையும் நான் ஏத்துக்கொள்கிறேன். நீங்க என் மேல் வைக்கிற நம்பிக்கை அதுவே உங்களை ரட்சிக்கும், அதுவே உங்களை சுரக்ஷப்படுத்தும். என் நாமத்தில் ஒரு மகாத்மியம் இருக்கு. அத நம்புற யாரு வேணும் கேட்கலாம். உங்க பாபங்கள் யாவையும் நான் மன்னித்துட்டேன். உங்க தவறங்கள் யாவையும் நான் மறந்துட்டேன். நீங்க செய்து முடிந்த கெட்ட காரியங்கள் பத்தி வேவி படாதீங்க. என் இரக்கத்தை விசுவசியுங்கள். என் அனுகிரகத்தை ஸ்வீகாரிக்குங்கள். என் ருதிரம் யாவரையும் சுத்திகரிக்கட்டும், யாவரையும் வெளிச்சேபடுத்தட்டும். உங்க மனம் நைர்மல்யமாகும். உங்க ஆத்மா சுத்தமாகும். என் பிரியமானவர்களே, உங்க எதிர்காலம் பத்தி கவலைப்படாதீங்க. நான் உங்க நாளைகளை திட்டமிட்டு வைத்திருக்கேன். உங்க வருடங்கள் எல்லாம் என் கோணல பதிஞ்சிருக்கு. நான் உங்களுக்கு நல்ல காலம் கொண்டு வருகிறேன். உங்க துக்கத்தை ஆனந்தமாக மாற்றுகிறேன். உங்க அழுகையை நர்த்தனமாக மாற்றுகிறேன். உங்க சோகத்தை கீர்த்தனமாக மாற்றுகிறேன். என் ராஜ்யத்தில் நீங்க வாழப்போகிறீங்க. என் மகிமையில் நீங்க பங்கெடுக்கப் போகிறீங்க. உங்க சந்ததியை பத்தியும் நான் சிந்திக்கிறேன். உங்க பிள்ளைகள், உங்க பிள்ளைகளின் பிள்ளைகள் எல்லாரும் என் ஆசீர்வாதத்தின் கீழ் வாழ்வாங்க. அவங்கள் எல்லாரும் என்னை அறிஞ்சிக்குவாங்க. என் நாமத்தை மகிமைப்படுத்துவாங்க. உங்க வீட்டில் பலியார் எழும்புவாங்க. உங்க குடும்பத்தில் பெரிய காரியங்கள் நடக்கும். நான் உங்க வம்சத்தை ஆசீர்வதிக்கிறேன். உங்க சந்ததி தலைமுறைகளுக்கு நல்லது செய்யும். உங்க எதிரிகள் பத்தியும் கவலைப்படாதீங்க. அவங்க எல்லாரும் என் முன்னாடி தோற்கடிக்கப்படுவாங்க. உங்களை எதிர்க்கிறவங்க என்னை எதிர்க்கிறவங்க. நான் அவங்களோடு போரிட்டு உங்களை ஜெயிப்பிக்குவேன். உங்க மானத்தை காப்பாத்துவேன். உங்க கௌரவத்தை பாதுகாக்குவேன். உங்க மேல் யாரு கை வைத்தாலும் அவங்களோடு என் கணக்கு இருக்கு. என் கோபம் உங்க விரோதிகள் மேல் இறங்கும். என் நியாயம் அவங்களை தண்டிக்கும். உங்க ஆர்த்திக நிலைமையையும் நான் சுதக்கிறேன். உங்க வீட்டில் வறுமை இருக்காது. உங்க களங்களில் பஞ்சம் இருக்காது.
நான் உங்களுக்கு வானத்திலிருந்து ஆகாரம் அனுப்புவேன், பூமியிலிருந்து செல்வம் எழுப்புவேன். உங்க களஞ்சியகங்கள் நிரம்பும், உங்க கொட்டகைகள் பூர்ணமாகும். என் ஆசீர்வாதம் உங்க கைவேலைகளின் மேல் இருக்கும். என் அனுக்கிரகம் உங்க முயற்சிகளை வெற்றிப்படுத்தும். உங்க வீட்டில் சமாதானம் இருக்கும். உங்க வாசலில் ஆனந்தம் குடியிருக்கும். உங்க மனைவி அல்லது கணவன் மேல் என் ஆசீர்வாதம் இருக்கும். உங்க திருமண வாழ்க்கை இனிமையாக இருக்கும். உங்க அன்பு நாளுக்கு நாள் வளரும். உங்க வீட்டில் வந்து போகிறவங்கள் எல்லாரும் என் சமூகத்தை உணருவாங்க. உங்க வீடு ஒரு ஆலயம் போல இருக்கும், ஒரு ஸ்வர்க்கத்தின் கவாடம் போல இருக்கும். என் பிரியமானவர்களே, உங்க மனக் கவலைகளையெல்லாம் என்கிட்ட ஒப்படையுங்கள். உங்க சிந்தனைகளின் பாரம் என்னோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். நான் உங்க மனசுக்கு அமைதி கொடுக்கிறேன். உங்க ஆத்மாவுக்கு சாந்தி அளிக்கிறேன். உங்க நித்திரை இனிமையாக இருக்கும். உங்க விழிப்பு ஆசீர்வாதமாக இருக்கும். என் தூதர்கள் உங்களை சூழ்ந்து நிற்பாங்க. என் பாதுகாப்பு உங்களை மூடிக்கொள்ளும். உங்க அடுத்த நடவடிக்கைகள் என்னவாக இருக்கணும் என்பதையும் நான் வழிநடத்துவேன். உங்க முடிவுகளில் என் ஞானம் இருக்கும். உங்க தேர்வுகளில் என் புத்தி இருக்கும். நீங்க எங்கே போகணும், எப்ப போகணும், எதை செய்யணும், எதை விடணும் எல்லாத்தையும் நான் தெளிவாக காட்டுவேன். என் குரல் உங்க காதுகளுக்கு இனிமையாக கேட்கும். என் வார்த்தைகள் உங்க இருதயத்தில் ஆழமாக பதியும். நான் உங்களுக்கு ஞானமும் கொடுக்கிறேன். வேத சாஸ்திரங்களின் ரகசியங்களை நான் உங்களுக்கு வெளிப்படுத்துவேன். என் தகப்பனின் ஹிருதயத்தில் இருக்கிற காரியங்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்வேன். ஸ்வர்க்கத்தின் மர்மங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிடும். பரலோகத்தின் ரகசியங்கள் உங்களுக்கு வெளிப்படும். உங்க அறிவு விரிவாகும். உங்க பரிச்சயம் ஆழமாகும். என் சகோதரா, என் சகோதரி, உங்க பிரார்த்தனை வாழ்க்கையை மேலும் பலப்படுத்துங்கள். என்னோடு அதிக நேரம் செலவழியுங்கள். என் வார்த்தைகளில் அதிக நேரம் தியானியுங்கள். உங்க இருதயம் என் இருதயத்தோடு இணைக்கப்படட்டும். உங்க எண்ணங்கள் என் எண்ணங்களோடு ஒன்றாகட்டும். நான் உங்களுக்குள் வாழ விரும்புகிறேன். நீங்க என்னுள் வாழ விரும்புகிறீங்க. உங்க சேவையையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன். என் ராஜ்யத்தின் வேலைகளில் நீங்க பங்கெடுக்கிறதை நான் மகிழ்ச்சியோடு பார்க்கிறேன். உங்க உழைப்பு வீணாகாது. உங்க மெனேட் பலனில்லாமல் போகாது. நான் உங்க கைகளை ஆசீர்வதிக்கிறேன். என் காரியங்களை செய்ய உங்களை பலப்படுத்துகிறேன். உங்க ஊழியம் பலனளிக்கும். உங்க சாட்சி உயிர் பெறும். ஏழைகளுக்கு நீங்க செய்யும் தயவுகள், ஒதுக்கப்பட்டவர்களுக்கு நீங்க காட்டும் கருணை, சோகப்படுகிறவர்களுக்கு நீங்க அளிக்கும் ஆறுதல் எல்லாத்தையும் நான் நினைவு வைத்திருக்கிறேன். உங்க நற்காரியங்கள் ஸ்வர்க்கத்தில் பதிவாகியிருக்கு. உங்க அன்பின் செயல்கள் என் மகிமையை பிரகாசிக்கிறது. நீங்க இவ்வுலகில் என் வெளிச்சமாக இருக்கிறீங்க, என் சுவையாக இருக்கிறீங்க. உங்க துன்பங்களின் நாட்களும் முடிவுக்கு வரும். உங்க கஷ்டகாலம் தீரும். உங்க ஆபத்து காலம் கடந்து போகும். விடிவு காலம் வருகிறது. வெளிச்சம் உதித்துக் கொண்டிருக்கிறது. உங்க வாழ்க்கையில் புது அத்தியாயம் ஆரம்பமாகப் போகுது. புது ஆசைகள், புது சாத்தியப்பாடுகள், புது வாய்ப்புகள் எல்லாம் உங்கள் முன்னாடி திறக்கப் போகுது.
என் குழந்தை, நீ தனியாக இல்லை. உன் பக்கத்தில் நான் நிற்கிறேன். உன் கை பிடித்து நடக்கிறேன். உன் கண்களை துடைக்கிறேன். உன் இருதயத்தை ஆற்றுதல் படுத்துகிறேன். உன் வலிகளை நான் உணர்கிறேன். உன் சந்தோஷத்தில் நான் பங்கெடுக்கிறேன். நீ எங்கே போனாலும் நான் உன்னோடு வருவேன். நீ எப்ப அழைத்தாலும் நான் உனக்கு பதில் சொல்வேன். உன் இருதயத்தின் கதவுகளை எனக்கு திறந்துவிடு. உன் ஆத்மாவின் அறைகளில் என்னை வரவேற்றுக்கொள். நான் உன்னுள் வசிக்க விரும்புகிறேன். உன்னை என் ஆலயமாக்க நினைக்கிறேன். உன் வாழ்க்கை என் மகிமையை பிரகாசிக்கட்டும். உன் நடைகள் என் நேசத்தை விளையாட்டும். என் அன்பு குழந்தையே, நீ எவ்வளவு மதிப்பானவன் என்பதை தெரிந்து கொள். உனக்காக நான் சிலுவையில் மரித்தேன். உனக்காக நான் மீண்டும் உயிர்த்தெழுந்தேன். உன் விலை என் இரத்தம், உன் மீட்பு என் உயிர். நீ என் இருதயத்தின் மகிழ்ச்சி, என் கண்களின் கண்ணினி. உன்னை நான் என்றென்றும் நேசிப்பேன். உன்னை நான் ஒருபோதும் கைவிடமாட்டேன். உன் நம்பிக்கையை உயர்த்து, உன் விசுவாசத்தை பலப்படுத்து. நான் உன்னோடு இருக்கேன் என்பதை நினைவில் வை. என் வாக்குத்தத்தங்கள் எல்லாம் உனக்காக, என் அன்பு எல்லாம் உன்மேல். நீ என் அருமையான குழந்தை, என் விலையேறப் பெற்ற இரத்தினம். உன் வாழ்க்கையில் அதிசயங்கள் நடக்கும். உன் நாட்களில் அற்புதங்கள் விரிவாகும். இன்று முதல் புது வாழ்க்கை ஆரம்பிக்கிறது. நேற்றைய கஷ்டங்கள் இன்று மறக்கப்படும். நாளைய ஆசீர்வாதங்கள் இன்றே துவங்கும். என் அன்பில் நீ மகிழு. என் சமூகத்தில் நீ ஆனந்திக்க. நான் உன் பரலோகத் தகப்பன். நான் உன் நித்திய நண்பன். என் அன்பு உன்னை விட்டு ஒருபோதும் நீங்காது. என் கருணை உன்னை விட்டு ஒருபோதும் நிற்காது. என் பிரியமானவனே, என் பிரியமானவளே, இன்னும் உங்களோடு பேச வேண்டிய காரியங்கள் அதிகம் இருக்கு. உங்க ஆத்மீக வளர்ச்சியை பத்தி, உங்க மேலும் ஆழமான அனுபவங்களைப் பத்தி சொல்ல வேண்டும். உங்க பிரார்த்தனை வாழ்க்கையில் மேலும் ஆழம் வேண்டும். வெறும் வார்த்தைகளால் மட்டும் இல்லாமல் உங்க மொத்த இருதயத்தோடு என்னிடம் வாருங்கள். உங்க ஆத்மாவின் ஆழத்திலிருந்து என்னை தேடுங்கள். நான் உங்க உள்ளத்தின் இரகசிய அறைகளில் வந்து வசிக்க விரும்புகிறேன். உங்க மனசில் இருக்கிற ஒவ்வொரு மூலையிலும் என் சமூகம் நிரம்பிக் கொள்ளட்டும். உங்க சிந்தனைகள் எல்லாம் என் சிந்தனைகளோடு இணைந்து கொள்ளட்டும். மௌனத்தில் என்னோடு நேரம் செலவழியுங்கள். வார்த்தைகள் இல்லாமல், சத்தமில்லாமல், வெறும் உங்க ஆத்மாவோடு என் சமூகத்தில் இருங்கள். அந்த நேரத்தில்தான் நான் உங்களுக்கு ஆழமான காரியங்களை வெளிப்படுத்துவேன். உங்க ஹிருதயத்தின் கதவுகளை நான் திறந்து என் மகிமையின் கிரணங்களை பிரவேசிக்க செய்வேன். அப்போது நீங்க என்னை வேறுவிதமாக அறிஞ்சிக்குவீங்க. என் அன்பை வேறுவிதமாக அனுபவிப்பீங்க. உங்க விதை நோன்பையும் நான் அசீர்வதிக்கிறேன். உடலின் இச்சைகளை அடக்கி ஆத்மாவின் ஆசைகளை வளர்த்துக் கொள்ளுங்கள். உலகின் இன்பங்களை விட்டு பரலோகத்தின் சந்தோஷத்தை தேடுங்கள். உங்க இந்திரியங்களை கட்டுப்படுத்தி உங்க மனதை என் மீது குவியுங்கள். இந்த விசுத்த அர்ப்பணிப்பின் மூலம் நீங்க என் நெருங்கி வருவீங்க, என் ஹிருதயத்துக்கு அருகே சேருவீங்க. உங்க கர்வத்தையும் அகந்தையையும் என் கால்களுக்கு கீழே வையுங்கள்.
பணிவோடு மனத்தாழ்மையோடு என் முன்னே வாருங்கள். உங்க சொந்த புத்தியை நம்பாமல் என் ஞானத்தை சார்ந்திருங்கள். உங்க சொந்த பலத்தை நம்பாமல் என் வல்லமையில் நிலைத்திருங்கள். நான் பணிவுள்ளவர்களை உயர்த்துகிறேன், மனத்தாழ்மையுள்ளவர்களை மகிமைப்படுத்துகிறேன். உங்க பகைமைகளையும் கோபங்களையும் என்னிடம் ஒப்படையுங்கள். உங்களை காயப்படுத்தியவர்களை மன்னித்து விடுங்கள். உங்களை துன்புறுத்தியவர்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். இந்த மன்னிப்பு உங்க இருதயத்தை சுத்திகரிக்கும், உங்க ஆத்மாவை சுதந்திரப்படுத்தும். வெறுப்பின் சங்கிலிகள் உடைந்து போகும், கோபத்தின் கட்டுகள் அறுந்து போகும். உங்க உள்ளத்தில் அமைதி பிரவேசிக்கும், உங்க மனதில் சுகம் குடியேறும். என் அற்புதங்களை நீங்க பார்க்கத் தயாராகுங்கள். உங்க வாழ்க்கையில் இயற்கைக்கு மீறிய காரியங்கள் நடக்கும். முடியாதெனப்பட்ட காரியங்கள் முடியும், இல்லாதவை உண்டாகும். நான் காலத்தையும் இடத்தையும் ஆட்சியை செய்கிறேன். இயற்கையின் நியமங்களுக்கு மேலே நிற்கிறேன். உங்க நம்பிக்கையின்படியே உங்களுக்கு நடக்கும். உங்க விசுவாசத்தின் அளவின்படியே உங்களுக்கு கிடைக்கும். உங்க வீட்டு தெய்வீக உபாசனையை ஏற்படுத்துங்கள். உங்க வீடு என் ஆலயமாக இருக்கட்டும். உங்க பந்தல் என் பரிசுத்த சபையாக இருக்கட்டும். தினமும் என் துதி பாடுங்கள். தினமும் என் வசனத்தை வாசியுங்கள். உங்க குடும்பத்தினர் எல்லாரும் ஒன்று சேர்ந்து என்னை ஆராதியுங்கள். அப்போது உங்க வீட்டில் என் சமூகம் நிலைத்திருக்கும். என் ஆசீர்வாதம் தலைமுறை தலைமுறையாகத் தொடரும். உங்க சந்தேகங்களையும் கேள்விகளையும் என்னிடம் கொண்டு வாருங்கள். நான் உங்களுக்கு பதில் அளிப்பேன். உங்க மனதில் இருக்கிற இருளை அகற்றுவேன். என் ஆத்மா உங்களுக்கு எல்லா சத்தியத்திலும் வழிகாட்டும், எல்லா உண்மையிலும் நடத்தும். உங்க புரிதல் அதிகரிக்கும், உங்க அறிவு விரிவாகும். என் வெளிப்பாடுகள் உங்க உள்ளத்தில் பிரகாசிக்கும். என் குழந்தைகளே, உங்க ஊழியத்தில் தீவிரம் காட்டுங்கள். என் ராஜ்யத்தின் வளர்ச்சிக்காக, இழந்தவர்களின் இரட்சிப்புக்காக ஊழையுங்கள். உங்க சாட்சியால் அநேகரின் ஆத்மாக்கள் மாற்றமடையும். உங்க வாழ்க்கையின் வெளிச்சத்தால் அநேகர் என்னை கண்டுபிடிப்பார்கள். நீங்க இந்த உலகில் என் தூதர்கள், என் பிரதிநிதிகள். உங்க மூலமாக நான் அநேகரை ஸ்பரிசிக்க விரும்புகிறேன். உங்க பரிசுத்த வாழ்க்கையை காத்துக் கொள்ளுங்கள். உலகின் அழுக்குகளிலிருந்து விலகியிருங்கள். பாவத்தின் கவர்ச்சிகளை எதிர்த்து நில்லுங்கள். உங்க கண்கள் சுத்தமாக இருக்கட்டும். உங்க காதுகள் பரிசுத்தமாக இருக்கட்டும். உங்க வாயிலிருந்து நற்வார்த்தைகள் மட்டுமே புறப்படட்டும். உங்க கைகளால் நல்ல காரியங்கள் மட்டுமே நடக்கட்டும். நீங்க என் வாசனையையும் சுகந்தமாக இருங்கள். என் பிரியத்தின் சுவையாக இருங்கள். உங்க துன்பகாலங்களில் என்னை அதிகமாக நம்புங்கள். கஷ்டம் வரும்போதுதான் உங்க விசுவாசம் பரிசோதிக்கப்படும். துன்பம் வரும்போதுதான் உங்க அன்பு சோதிக்கப்படும்.
அப்போது என்னை விட்டு விலகாமல் மேலும் நெருங்கி வாருங்கள். நான் உங்க பரீட்சையில் தோல்வியடைய விடமாட்டேன். உங்க சோதனையில் சரிந்து போக விடமாட்டேன். உங்க வலிமை என்னிலிருந்து வரும். உங்க ஆறுதல் என் சமூகத்திலிருந்து வரும். உங்க ஆன்மீக பசியை அதிகமாக வளர்த்துக் கொள்ளுங்கள். என் வசனத்தின் மேல் பசி வையுங்கள். என் சமூகத்தின் மேல் தாகம் வையுங்கள். தினமும் என்னோடு நேரம் செலவழியுங்கள். தினமும் என் குரலைக் கேட்க முயற்சி செய்யுங்கள். உங்க ஆத்மா என்னால் திருப்தியடையட்டும். உங்க மனம் என் அன்பால் நிரம்பட்டும். நீர் இல்லாமல் மான் ஏங்குவது போல் என்னைத் தவிர வேறெதையும் உங்க ஆத்மா ஏங்காமல் இருக்கட்டும். உங்க ஞானத்தை நான் மேலும் பெருக்குவேன். உலகின் ஞானம் முட்டாள்தனம், ஆனால் என் ஞானம் உண்மையான ஞானம். நான் உங்களுக்கு பரலோகத்தின் ரகசியங்களை கற்பிப்பேன். ஆவிக்குரிய காரியங்களின் மர்மங்களை விளக்குவேன். உங்க மனம் திறக்கப்படும். உங்க புத்தி வெளிச்சமாகும். நீங்க என் ஞானத்தின் பாத்திரங்களாக மாறுவீங்க. என் அறிவின் களஞ்சியங்களாக மாறுவீங்க. உங்க பொறுமையையும் நான் பார்க்கிறேன். எல்லாம் சீக்கிரம் நடக்க வேண்டும் என்ற ஆசை இருக்கும். ஆனால் என் காலம் உங்க காலத்தை விட உன்னதமானது. நான் எப்போது எதை கொடுக்கணும்னு தெரியும். எப்போது எதை நிறைவேற்றணும்னு தெரியும். உங்க பொறுமை உங்களுக்கு பெரிய ஆசீர்வாதங்களை கொண்டு வரும். நீங்க காத்திருக்கிற நேரம் வீணாகாது. அது உங்களை தயார்படுத்துகிற நேரம். என் சித்தத்தை அறிந்து கொள்வதில் கவனமாக இருங்கள். நான் உங்களுக்காக வைத்திருக்கிற திட்டங்கள் நன்மைக்கானவை, நல்ல எதிர்காலத்துக்கானவை. உங்க வாழ்க்கையின் ஒவ்வொரு அடியையும் நான் திட்டமிட்டிருக்கேன். உங்க நோக்கம் என்னவென்பதை நான் வெளிப்படுத்துவேன். உங்க அழைப்பு என்னவென்பதை நான் தெளிவுபடுத்துவேன். நீங்க இந்த உலகில் ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துக்காக இருக்கிறீங்க. அதை நிறைவேற்ற நான் உங்களை பலப்படுத்துவேன். உங்க திறமைகளையும் கபாபிலிட்டிகளையும் நான் பெருக்குவேன். உங்களுக்கு தெரியாத திறமைகள் வெளிப்படும். உங்களுக்கு தெரியாத பலங்கள் எழும்பும். என் ஆத்மா உங்கள் மேல் வரும்போது அசாதாரண காரியங்களை செய்யும் சாமர்த்தியம் உங்களுக்கு வரும். நீங்க என் கிருபையின் காரியக்காரர்களாக மாறுவீங்க. என் வல்லமையின் காட்சிப்படுத்துபவர்களாக மாறுவீங்க. உங்க பிள்ளைகளின் எதிர்காலத்தையும் நான் சுகரிக்கிறேன். அவங்கள் எல்லாரும் என்னை அறிஞ்சிக்குவாங்க. என் வழிகளில் நடப்பாங்க. அவங்க வாழ்க்கையில் பாவத்தின் பலைகள் வீழாமல் நான் காத்துக் கொள்வேன். அவங்க என் ஆசீர்வாதத்தின் கீழ் வளருவாங்க. என் பாதுகாப்பின் நிழலில் பெரிதாவாங்க. உங்க வம்சம் என்னை கனப்படுத்தும். உங்க சந்ததி என் நாமத்தை மகிமைப்படுத்தும். உங்க ஆத்மீக போராட்டங்களிலும் நான் உங்களோடு இருக்கிறேன். பிசாசு உங்களை சோதிக்க வரும்போது நான் உங்க இரட்சகரும் காப்பாளனுமாக இருக்கிறேன். அவனுடைய ஒவ்வொரு அம்பையும் நான் அணைத்து போடுவேன். அவனுடைய ஒவ்வொரு தாக்குதலையும் நான் முறியடிப்பேன். உங்க மேல் அவனுக்கு ஒரு அதிகாரமும் இல்லை, ஒரு வல்லமையும் இல்லை. நீங்க என் இரத்தத்தால் மீட்கப்பட்டவர்கள், என் வெற்றியில் பங்கெடுத்தவர்கள். என் வார்த்தைகளை உங்க மனதில் பொருந்தி வையுங்கள். அவை உங்களுக்கு வாள்பட்டை விட கூர்மையானவை. உங்க எண்ணங்களையும் நோக்கங்களையும் பிரிச்சுப் பார்க்கும்.
என் வசனம் உங்க வாழ்க்கையின் அடித்தளமாக இருக்கட்டும், உங்க முடிவுகளின் மார்க்கதர்சனமாக இருக்கட்டும். நீங்க என் வார்த்தைகளின்படி வாழும்போது வெற்றி நிச்சயம் உங்களை பின்தொடரும். உங்க ஆராதனையில் ஆனந்தத்தை கொண்டு வாருங்கள். கட்டாயமாக அல்லாமல் மகிழ்ச்சியோடு என்னை துதியுங்கள். உங்க கீர்த்தனைகள் பரலோகத்தில் எதிரொலிக்கட்டும். உங்க ஸ்தோத்திரங்கள் ஸ்வர்க்கத்தை நிரப்பட்டும். தேவ தூதர்கள் உங்க பாடல்களோடு இணைஞ்சி பாடுவாங்க. பரலோகத்தின் காயக பாடகள் உங்க குரலோடு ஒன்றாவாங்க. உங்க துதி நான் மிகவும் ரசிக்கிறேன். உங்க ஆராதனையில் நான் மகிழ்ச்சிப்படுகிறேன். என் தாழ்மையான அடியவர்களே, உங்க சேவையின் பலனை நீங்க பார்ப்பீங்கள். நீங்க விதைக்கிற நல்ல விதைகள் அறுவடை காலத்தில் மலைய நெல்லாக வரும். நீங்க களைத்து போகாமல் நல்லது செய்து கொண்டே இருங்கள். காலம் வரும்போது நீங்க அறுவடை செய்வீங்க. உங்க உழைப்பு வீணாகாது. உங்க பிரயாசை பலனளிக்கும். நான் உங்க வேலைகளை ஆசீர்வதிக்கிறேன். உங்க முயற்சிகளை வெற்றிப்படுத்துகிறேன். உங்க ஆன்மீக யுத்தத்திலும் நீங்க வெல்லுவீங்க. மாம்சத்தின் ஆசைகளுக்கு எதிராக, பிரபஞ்சத்தின் கவர்ச்சிகளுக்கு எதிராக, சாத்தானின் சூழ்ச்சிகளுக்கு எதிராக நீங்க வெற்றி பெறுவீங்க. என் ஆயுத பிரமாணம் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அதை அணிஞ்சிக் கொண்டு போராடுங்கள். சத்தியத்தின் கட்டு, நீதியின் கவசம், சுவிசேஷத்தின் பாதரட்சை, விசுவாசத்தின் கேடகம், இரட்சிப்பின் தலைக்கவசம், ஆத்மாவின் வாள் எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு போருக்கு புறப்படுங்கள். என் சந்நிதானத்தில் தங்குவதை பழக்கமாக்கிக் கொள்ளுங்கள். என் முகத்தை தேடுங்கள். என் சமூகத்தை விரும்புங்கள். நான் உங்களுக்கு நெருக்கமாக இருக்க விரும்புகிறேன். உங்க நெருங்கிய நண்பனாக இருக்க விரும்புகிறேன். என் இருதயத்தின் இரகசியங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளத் தவிர்க்கிறேன். என் எண்ணங்களின் ஆழங்களை உங்களுக்கு வெளிப்படுத்த ஆசைப்படுகிறேன். நீங்க என் மெய்யான நண்பர்கள், என் இரகசிய ஆலோசகர்கள். உங்க பிரார்த்தனையில் நிலைவரமாக இருங்கள். காலையில் எழுந்தது முதல் இரவில் உறங்குகிற வரை என்னோடு பேசிக்கொண்டே இருங்கள். உங்க வாழ்க்கை ஒரு நிரந்தர பிரார்த்தனையாக இருக்கட்டும். உங்க மூச்சு ஒரு தொடர்ச்சியான துதியாக இருக்கட்டும். நீங்க எங்கே இருந்தாலும் என் சமூகத்தை உணர முடியும். என் சாந்தியை அனுபவிக்க முடியும். உங்க வாழ்க்கையின் ஒவ்வொரு துறையிலும் என்னை ஆண்வர் ராஜாவாக ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்க வேலையிலும் உங்க ஆக்கிரவுகளிலும் உங்க உறவுகளிலும் உங்க முடிவுகளிலும் நான் முதன்மை பெறட்டும். என் சித்தம் உங்க சித்தமாக மாறட்டும். என் விருப்பம் உங்க விருப்பமாக மாறட்டும். அப்போது நீங்க என் போன்ற சுபாவம் பெறுவீங்க. என் போன்ற பண்புகள் பெறுவீங்க. உங்க கஷ்டப்படுகிற சகோதர சகோதரிகளுக்காகவும் பிரார்த்தனை செய்யுங்கள். அவங்களின் பாரங்களை உங்க பாரமாக எண்ணுங்கள். அவங்களின் துன்பங்களை உங்க துன்பமாக உணருங்கள். ஒருவர் துயரப்படும்போது எல்லாரும் துயராப்படணும். ஒருவர் மகிழும்போது எல்லாரும் மகிழணும்.
இப்படி ஒன்றாக இருக்கும்போது என் ஆசீர்வாதம் கூட்டாக அனுபவிக்க முடியும். நான் உங்களுக்கு பரிசுத்த ஆவியின் வரங்களை கொடுக்கிறேன். ஞானம், புத்தி, ஆலோசனை, பராக்கிரமம், அறிவு, பக்தி, பிரபுவின் பயம் என்ற ஏழு வரங்களும் உங்க மேலிருக்கட்டும். இந்த வரங்கள் உங்க வாழ்க்கையை மாற்றும், உங்க சுபாவத்தை முழுமையாக புதுப்பிக்கும். நீங்க ஆவிக்குரிய காரியங்களில் வல்லவர்களாக மாறுவீங்க. என் குழந்தைகளே, உங்க அனுதாபத்தையும் கருணையையும் பெருக்குங்கள். உலகில் வேதனைப்படுகிறவர்களைப் பார்த்து உங்க இருதயம் இரங்கட்டும். ஏழைகளுக்கு, விதவைகளுக்கு, ஆதரவற்றவர்களுக்கு, நோயாளிகளுக்கு உதவி செய்யுங்கள். உங்க கைகள் என் கைகளாக இருக்கட்டும். உங்க கால்கள் என் கால்களாக இருக்கட்டும். நீங்க யாருக்கு நன்மை செய்றீங்களோ அது எனக்கே செய்கிறீங்கள். இந்த அன்பின் சேவையால் உங்க இருதயம் இன்னும் பெரிதாகும். உங்க ஆன்மா இன்னும் உன்னதமாகும். உங்க வலிகளையும் துன்பங்களையும் வீணாகப் போக விடாதீங்கள். அவைகளை என் கூட இணைத்துக் கொண்டு உலகின் இரட்சிப்புக்காக அர்ப்பணியுங்கள். உங்க கஷ்டங்கள் அர்த்தமுள்ளதாக மாறும். உங்க வேதனைகள் பலன் தருவதாக மாறும். நான் சிலுவையில் சகித்த வேதனையோடு உங்க வேதனைகளை இணைத்துக் கொள்ளுங்கள். அப்போது அது அநேக ஆத்மாக்களின் இரட்சிப்புக்கு காரணமாகும். உங்க விசுவாசத்தை சோதிக்கும் காலங்கள் வரும். அப்போது என்னை மேலும் இறுக்கமாக பிடித்துக் கொள்ளுங்கள். புயல் வீசும்போது மரம் எப்படி தன் வேர்களை மேலும் ஆழமாக பதிக்கிறதோ அதுபோல நீங்களும் என்னில் மேலும் ஆழமாக வேரூன்றுங்கள். இந்த பரீட்சைகள் உங்க விசுவாசத்தை தங்கமாக்கும், உங்க அன்பை வைரமாக்கும். நீங்க இந்த சோதனைகளில் வெல்லுவீங்க, இன்னும் பலமானவர்களாக வெளியே வருவீங்க. உங்க ஆன்மீக பசையும் தாகமும் நான் தீர்க்கிறேன். என் சதையே உண்மையான ஆகாரம், என் இரத்தமே உண்மையான பானம். என்னை உண்ணுகிறவன் என்னால் ஜீவிப்பான், என்னை குடிக்கிறவன் என்னால் உயிர்ப்பான். உங்க ஆன்மீக பசி ஒருபோதும் தீராமல் இருக்கட்டும். என் மீதான உங்க தாகம் எப்போதும் அதிகமாகட்டும். நான் உங்களை நிரம்ப செய்வேன். நான் உங்களை திருப்திப்படுத்துவேன். உங்க பொறுப்புகளையும் கடமைகளையும் நீங்கள் சரிவர செய்யும்படி நான் உதவுவேன். குடும்பத் தலைவர்களாக, பெற்றோர்களாக, சமுதாயத்தின் உறுப்பினர்களாக உங்க கடமைகளை நீங்க நன்றாக நிறைவேற்றுவீங்க. என் ஞானம் உங்க முடிவுகளில் தெரியும். என் அன்பு உங்க நடத்தைகளில் வெளிப்படும். நீங்க மற்றவர்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருப்பீங்க, ஒரு முன்மாதிரியாக இருப்பீங்க. என் ராஜ்யத்தின் நீதி உங்க வாழ்க்கையில் ஆட்சியை செய்யட்டும். நீங்க எதிலும் அநியாயம் செய்யாதீங்க. எந்த விஷயத்திலும் தவறு செய்யாதீங்க. சரியானதை சரியென்று சொல்லுங்கள், தவறானதை தவறென்று சொல்லுங்கள். நீதிக்காக நிற்கும்போது நான் உங்களோடு நிற்பேன். சத்தியத்துக்காக பேசும்போது நான் உங்க குரலை பலப்படுத்துவேன். நீங்க என் நீதியின் கருவிகளாக இருங்கள். என் சத்தியத்தின் சாட்சிகளாக இருங்கள். உங்க ஆன்மீக கனிகளையும் நான் பார்க்க ஆசைப்படுகிறேன். அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நன்மை, விசுவாசம், சாந்தம், அடக்கம் என்ற ஆத்மாவின் கனிகள் உங்க வாழ்க்கையில் தெரியட்டும்.
இந்த கனிகள் உங்களை அலங்கரிக்கட்டும், உங்க சுபாவத்தை இனிமையாக்கட்டும். நீங்க என் மணத்தை பரப்புறவர்களாக இருங்கள், என் குணாதிசயங்களை பிரதிபலிக்கிறவர்களாக இருங்கள். உங்க வயதான காலத்தையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். உங்க முடிநரைத்தும் நான் உங்களைத் தாங்குவேன். உங்க உடல் தளர்ந்தும் நான் உங்களை சுமப்பேன். உங்க கடைசி மூச்சு வரைக்கும் நான் உங்களோடு இருப்பேன். உங்க கடைசி நாள் வரைக்கும் நான் உங்களை காத்துக்கொள்வேன். நீங்க வயதான போதும் கனி கொடுக்கிற மரங்களாக இருப்பீங்க. இலையும் மலராமல் எப்போதும் பச்சையாக இருப்பீங்க. உங்க மரணத்தையும் நான் ஆசீர்வாதமாக மாற்றுவேன். அது உங்களுக்கு பயங்கரமான காரியமாக இல்லாமல் மகிமையான நுழைவாக இருக்கும். நான் உங்களை மரண இருளின் பள்ளத்தாக்கு வழியாக நடத்திச் செல்வேன். ஆனால் நீங்க எந்த தீமைக்கும் பயப்பட வேண்டியதில்லை. என் தண்டும் என் கோலும் உங்களுக்கு ஆறுதலாக இருக்கும். நான் உங்க முன்னால் செல்வேன், உங்களுக்கு வழி தயார்படுத்துவேன். ஸ்வர்க்கத்தில் உங்களுக்காக இடம் தயார்படுத்தியிருக்கேன். அங்கே கண்ணீரில்லை, கஷ்டமில்லை, மரணமில்லை, வலி இல்லை. அங்கே என் மகிமையின் முழு பிரகாசத்தில் நீங்க என்னை பார்ப்பீங்க. என் முகத்தின் அழகு உங்க கண்களை ஆனந்தப்படுத்தும். நான் எப்படி இருக்கிறேனோ அப்படியே நீங்களும் இருப்பீங்க. என் ஸ்வரூபத்தின்படி நீங்களும் மாற்றமடைவீங்க. அங்கே உங்க அன்புக்குரியவர்கள், முன்பே என்னிடம் வந்து சேர்ந்தவர்கள் எல்லாரும் உங்களை வரவேற்பாங்க. மீண்டும் ஒன்று சேரும் மகிழ்ச்சி, பிரிவின் வேதனை இல்லாத ஐக்கியம், அது எப்படிப்பட்ட ஆனந்தமாக இருக்கும். நித்திய காலத்துக்கு நீங்க என் சமூகத்தில் வாழுவீங்க, என் அன்பில் கரைந்து ஒன்றாவீங்க. ஆனால் இப்போதைக்கு இந்த பூமியில் உங்க பணியை முடியுங்கள். உங்க நித்திய அழைப்பை நிறைவேற்றுங்கள். உங்க ஆன்மீக கடமையை செய்யுங்கள். நான் உங்களுக்கு வலிமை அளிப்பேன். நான் உங்களுக்கு ஞானம் கொடுப்பேன். உங்க வாழ்க்கை என் மகிமையின் காட்சியாக இருக்கட்டும். உங்க நடைகள் என் அன்பின் சாட்சியாக இருக்கட்டும். என் பிரியமானவர்களே, நீங்க இப்போது போய் சாந்தியோடு இருங்கள். என் ஆசீர்வாதம் உங்க மேல் இருக்கட்டும். என் பாதுகாப்பு உங்களை சூழ்ந்திருக்கட்டும். நான் உங்களோடு இருக்கிறேன். நான் உங்களில் வாழ்கிறேன். என் நாமத்தில் நீங்க எல்லாம் செய்யுங்கள். என் சக்தியில் நீங்க எல்லாத்திலும் ஜெயிக்கிறீங்க. உங்க நித்திய நன்மைக்காக, உங்க ஆன்மீக வளர்ச்சிக்காக இந்த வார்த்தைகளை உங்க இருதயத்தில் பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள். நான் உங்களை நேசிக்கிறேன், என்றென்றும் நேசிப்பேன். ஆமென்.